வணக்கம் அண்ட் welcome to Samaithu Saapidalam YouTube channel. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உடம்பு அடிக்கடி ரொம்ப சோர்வாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க, அதே மாதிரி உடம்புல ரத்தம் ரொம்ப கம்மியாகிட்டு ரத்த சோகை இருக்கிறவங்க, கை கால் வலி, மூட்டு வலி, உடம்பு வலிலாம் இருக்கிறவங்க இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்ல ரிசல்ட் தரும். இது நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். அதில் தேவைக்கேற்ப எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு, அடுத்து ஒரு வரமிளகாய் போட்டுக்கிறேன். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூடவே ஒரு 2 பச்சை மிளகாய் அந்த மாதிரி நீல வாக்கில் கீறி போட்டுக்கிறேன். கூடவே சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் பெஸ்ட்டு இதுக்கு சேர்க்குறது. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு லைட்டாக வதங்கட்டும். வதங்கின பிறகு இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பெரிய சைஸ் தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா தக்காளி ஓரளவுக்கு நல்லா குழஞ்சி வெந்து வரட்டும். வெந்ததுக்கப்புறம் இப்போ நான் வந்து ஒரு பீட்ரூட் பார்த்திங்கன்னா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஒரு கேரட் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீட்ரூட் கேரட்டையும் இதில் சேர்த்துக்கலாம். பீட்ரூட் பிடிக்காதவங்க நிறைய பேர் இருப்பீங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி முருங்கைக்கீரை தண்ணி சாறுன்னு ஒன்று செய்வாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. அரிசி கழுவுன தண்ணியில் வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி போட்டு நம்ம கீரையெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காயெலாம் அரைச்சி ஊற்றி செய்வாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. அதே மாதிரி தான் இதுவும். ஆனால் இதில் வந்து நம்ம தேங்காயெலாம் அரைச்சி ஊற்ற போகிறதில்ல. ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் இதுவும். இப்போ நம்ம அந்த கேரட் பீட்ரூட்லாம் நல்லா ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் இது கூட குழம்பு மிளகாய் தூள் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி மிளகாத்தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி அதிகம் சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா காரம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி சேர்த்துட்டு இது கூட தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே நல்லா கொதிக்க வைக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை இதில் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை ஓரளவுக்கு நல்லா கொழுந்தாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி முருங்கைக்கீரை சேர்க்குறப்போ ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கலந்து கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிற முருங்கைக்கீரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
முருங்கைக்கீரை சேர்த்துட்டு 3லேருந்து 4 நிமிஷம் கொதிச்சா போதும். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்காதீங்க. இப்போ கீரை நல்லா ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் ஒரு 10 பல் பூண்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் அப்படின்னாக்கா பூண்டு, ஜீரகம், தேங்காய் இது மூணுமே மிக்சியில் அரைச்சிட்டு அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டாக இதில் சேர்த்துக்கலாம். நான் அதெல்லாம் எதுவும் சேர்க்கலை. இப்போ சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு வந்து சூப்பராக வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு முருங்கைக்கீரை பீட்ரூட் தண்ணிச்சாறு வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் சூப் மாதிரி கூட குடிக்கலாம் வடிகட்டிட்டு. இப்போ குழந்தைங்களாம் பார்த்திங்கன்னா பீட்ரூட்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் அந்த தண்ணி மட்டும் நீங்கள் சாதத்தில் போட்டு ரசம் மாதிரி பிசைஞ்சு கொடுங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. உடம்பு சோர்வு அடிக்கடி இருக்கிறவங்க இந்த மாதிரி வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு தரும். குழம்பு மிளகாய் தூள் சேர்க்கறதுக்கு பதிலாக மிளகு கூட நீங்கள் இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். மிளகு தூள் போட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். ஆனால் அந்த பீட்ரூட் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இனிப்பு டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுனால தான் அந்த காரம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த மாதிரி நம்ம சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி ரசம் மாதிரி ஊற்றி சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த உடல் சோர்வு அதிகமாக இருக்காது உங்களுக்கு. வாரத்தில் 2 நாள் 3 நாள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிட்டுட்டு அந்த ரசம் மாதிரி அந்த தண்ணி நீங்கள் சேர்த்து குடிச்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு சைட் டிஷ்லாம் எதுவும் தேவைப்படாது. கேரட் அதுக்கப்புறம் பீட்ரூட் முருங்கைக்கீரைலாம் இருக்கிறதுனால அதையும் நம்ம தொட்டு சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்த இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்து அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெற்ற மறக்காமல் நம்ம சேனலில் போட்டுருக்க மற்ற ரெசிபி வீடியோவும் பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வரும். Thanks for வாட்சிங். Thank you.